ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ராஜ யோகம் அத்தியாயம் 5. முக்குணங்கள். மனதில் சத்துவ ரஜச தாமச எனும் முக்குணங்கள் உள்ளன. சத்துவ குணம் மிகுந்திருக்கையில் மனிதன் அமைதியாகவும் அடக்கமாகவும் இருக்கிறான். ராஜச குணம் ஓங்கி இருக்கையில் அவன் கோரமாக கலக்கமும் குழப்பமும் உடையவனாக இருக்கிறான். தாமசம் மிகுந்திருக்கையில் அவன் மூடனாக மந்தமும் முட்டாள்தனமும் உள்ளவனாக இருக்கிறான். ராஜசம் மூலம் தாமசை கட்டுப்படுத்துங்கள். சத்துவத்தின் மூலம் ராஜசத்தை அடக்குங்கள். சத்துவத்தை சத்துவத்தாலேயே அடக்கவும். குணங்கள் மற்றும் அவற்றின் செயல்பாடுகளை பற்றிய அறிவு மிகவும் அவசியமானது. அப்பொழுதுதான் நீங்கள் அவற்றின் பிடியிலிருந்து விடுபட முடியும். முக்குணங்களுக்கும் அப்பால் சென்றவன் இன்பத்திலும் துன்பத்திலும் இகழ்ச்சியிலும் புகழ்ச்சியிலும் சம தரிசனத்தையும் சமமான மனநிலையையும் பெற்று விளங்குகிறான். அவனே ஒரு நிறை ஞானி யோகி. பிரகிருதி அல்லது இயற்கையின் முக்குணங்கள் மனிதனை மயக்கி அவனை சம்சாரத்துடன் பிணைக்கிறது. பிரகிருதியின் முக்கிய அங்கங்களே குணங்கள். அனைத்து பொருள்களின் அடிப்படையும் அவைகளே. முக்குணங்களை கடந்து செல்லுங்கள். நீங்கள் சுதந்திரம், பூரணத்துவம் மற்றும் அமரத்துவத்தை அடைவீர்கள். சத்துவத்தின் ஆற்றல். மனிதனிடம் எப்பொழுது சத்துவம் ஓங்குகிறதோ அப்பொழுது அவன் நேர்மையானவனாக இருக்கிறான். பகவானிடம் பக்தியை அவன் வளர்க்கிறான். அவனிடம் அறிவு உதயமாகிறது. மனம் சாத்வீகமாய் இருக்கையில் அமைதி நிலவுகிறது. அமைதியான மனதில் உண்மை ஒளிர்கிறது. சான்றோருடன் நட்பு, சமய நூல்களை படித்தல், சாத்வீக உணவு, கடவுள் நாமத்தை ஜபித்தல் போன்றவற்றால் சத்துவம் கூடும். சத்துவம் பிரகாசம் பொருந்தியது. அது தூய்மை, நன்மை மற்றும் ஒற்றுமையுமாகும். சத்துவம் படிகம் போன்று கரையற்றது. இன்பம், அறிவு, கீழ் ஆகியவற்றுடன் இணைப்பதன் மூலம் சத்துவம் மனிதனை பந்தப்படுத்துகிறது. சத்துவம் தங்க சங்கிலி பிணைப்பு, ரஜசும் தமசும் இரும்பு சங்கிலி பிணைப்பு. சத்துவம் ஓங்கியிருக்கையில் ஒருவனிடம் விவேகம், தூய பகுத்தறிவு, தூய அறிவு ஆகியவை காணப்படுகின்றன. அவனுடைய மனம் புலனின்பங்களிலிருந்து திரும்புகிறது. மனதில் உயர்ந்த தெய்வீக எண்ணங்கள் சுழல்கின்றன. சத்துவம் மேலோங்கி இருக்கையில் பார்வை தெளிவாய் இருக்கிறது. ஊடுருவி பார்க்கும் சக்தி உள்ளது. அந்தர்முக திருஷ்டி விசாலமாக திறந்துள்ளது. ரஜஸின் சக்தி. ரஜஸ் என்பது காமம் அல்லது செயல்பாடு. ரஜஸ் ஓய்வின்மையையும் சிதறலையும் உண்டாக்குகிறது. ரஜஸ் தாகம் மற்றும் பற்றிற்கு அடிப்படையாகும். அது செயலுடன் தொடர்புபடுத்தி கட்டுகிறது. ராஜசிக மனிதன் ஒருவன் சக்தி, செல்வம், மதிப்பு, ஸ்தானம், பெயர், புகழ் ஆகியவற்றை விரும்புகிறான். ராஜசிக மனிதன் அடிக்கடி சஞ்சரித்து கொண்டே இருப்பான். அவன் ஆசை மிக்கவன். அவன் யாண்டும் செயல் புரிவதில் ஈடுபட்டிருப்பான். எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருப்பான். அவனிடம் ஆசைகளும் வேட்கைகளும் நிரம்பி இருக்கும். அவன் செயலில் கட்டுண்டு கிடப்பான். புலனின்பத்தின் பின் அவன் செல்வான்.
தீச்சுடரை போன்று அவனது ஆசைகள் திருப்திப்படுத்த முடியாதவை. அவனுக்கு திருப்தியே கிடையாது. எப்பொழுதும் அவன் பேராசையுடனும் ஓய்வின்றியும் காணப்படுகிறான். அவனது அறிவு குழம்பியுள்ளது. அவனிடம் விவேக புத்தி கிடையாது. செல்வ செருக்கு அவனிடம் உண்டு. அவனது புத்தி கியூக்தி ஆனது. அவனது லட்சியமும் பணமும் புலனின்பமுமே ஆகும். அவன் பொருளை வழிபடுபவன். துன்பம் இன்பமாகவும் தொல்லை மகிழ்ச்சியாகவும் துக்கம் சுகமாகவும் அவனுக்கு தோன்றுகிறது. தமசின் ஆதிக்கம். தமஸ் என்பது இருள் அல்லது சோம்பல். தமஸ் அறியாமையில் தோன்றுவது. அது ஒருவனை சோம்பல், மந்தம், கவனமின்மை, தூக்கத்துடன் பிணைக்கிறது. தாமசிக மனிதனிடம் நிச்சய புத்தி கிடையாது. அவன் முட்டாள்தனமான செயல்களை செய்கிறான். அவனது செயல்கள் பகுத்தறிவால் தூண்டப்பட்டவை அல்ல. செயலில் அவனுக்கு நாட்டம் கிடையாது. அவன் அதிகம் தூங்குகிறான். அவன் மூடன், அறிவில்லாதவன். சிலர் தமசை சத்துவம் என தவறாக கருதுகின்றனர். ரஜஸ் மற்றும் தமசின் விளைவு அநியாய மார்க்கமாகும். எதிர்மறைகள். சத்துவ செயலின் விளைவு இன்பம், ரஜோகுண செயலின் பலன் துன்பம், தமோகுண செயலின் விளைவு அறியாமை. சத்துவம் மேலோங்கி இருக்கையில் ஒருவன் மரணமடைந்தால் அவன் மேலான தூய உலகங்களை அடைகின்றான். ரஜஸில் மரணமடைந்தால் அவன் செயல் புரிவோர் மத்தியில் பிறப்பெடுக்கிறான். தமசில் மரிப்பவன் ஜடயோனியில் பிறக்கிறான். மக்களில் கீழானவர்களின் மத்தியில், மந்தமதி மற்றும் முட்டாள்களின் மத்தியில் அவன் பிறப்பெடுக்கிறான். சத்துவம் மேலோங்குகள் ரஜசும் தமசும் கீழே போய் விடுகின்றன. ரஜஸ் ஓங்குகையில் சத்துவமும் தமசும் அடங்கி விடுகின்றன. சத்துவம் ஓங்குகையில் ஒருவரிடம் விவேகம், நல்லறிவு மற்றும் நல்ல புத்தி காணப்படுகின்றன. குணங்களின்றி உலகம் இல்லை. அனைத்து மனிதரிடத்தும் முக்குணங்கள் இருக்கின்றன. எவருமே இம்முக்குணங்களில் ஏதாவது ஒன்றின் வசத்திலிருந்து விடுபட்டிருக்க முடியாது. இந்த குணங்கள் நிரந்தரமானவை அல்ல. சில சமயங்களில் சத்துவ குணம் மேலோங்கி இருக்கும். மற்ற வேளைகளில் ரஜோகுணம் அல்லது தமோகுணம் ஓங்கி இருக்கும். எல்லாவற்றையும் இந்த குணங்கள் வாயிலாக ஆராயுங்கள். அவற்றின் தன்மைகளை நன்றாக அறியுங்கள். ஜீவாத்மன் குணங்களின் ஆதிக்கத்தில் உள்ளான். இறைவன் முக்குணங்களை கடந்தவர். முக்குணங்களும் சமநிலையில் இருக்கையில் பிரகிருதியும் சமநிலையில் உள்ளது. ஆங்கு உலகம் வெளிப்படாது. அங்கே உள்ளது பிரளயம். ஒரு அசைவு உண்டாகும். அப்பொழுது குணங்களில் மாற்றம் தெரியும். குணங்களின் சமநிலை பாதிப்புக்கு உள்ளாகிறது. உலகம் தோன்றுகிறது. ஆன்மீக பாதையில் ரஜசும் தமசும் படுகுழிகள். ஒரு யோகி அல்லது முனிவர் உலக சேமத்திற்காக செயல்படுகையில் அவரிடம் சத்துவம் மேலோங்கி இருக்கும். அவர் ஒரு ஆக்க சக்தியாக விளங்குகிறார். ஹிட்லரும் செயல்பட்டார். ஆனால் அவரிடம் ரஜோ தமோ குணங்கள் மிகுந்திருந்தன. எனவே ஒரு அழிவு சக்தியாக அவர் விளங்கினார். ஓம் தத்சத். ஓம். தொடரும்.